Welcome to five minute videos. Sivaganga மாவட்டத்தில் அஜித் என்ற ஒரு நபர் போலீஸால புரூட்டலா அடிச்சு கொல்லப்பட்டிருக்காரு. இந்த நியூஸ் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இதை பத்தின சில விஷயங்களை தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். பாசிபிளி இந்நேரம் இறந்து போன அஜித்துக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நீங்க எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. பட் ஸ்டில் அங்க நடந்ததை பத்தி முதல்ல பார்த்தலாம். ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு ரெண்டு லேடிஸ் ஒரு கார்ல சிவகங்கையில இருக்க மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோயிலுக்கு வந்திருக்காங்க. அந்த கோவில்ல டெம்பரவரியா ஒர்க் பண்ணிட்டு வந்தவர் தான் அஜித். அங்க வந்த லேடிஸ் ரெண்டு பேருமே அம்மா பொண்ணுன்னு சொல்றாங்க. அதுல ஒருத்தங்க வயசான லேடி வேற. அவங்கள கோவிலுக்குள்ள கூட்டிட்டு போறதுக்கு ஒரு வீல் சேரை தான் அஜித் கிட்ட முதல்ல அவங்க கேட்டிருக்காங்க போல. அதுக்கு வீல் சேருக்கான ரேட்டா அஜித் ஒன்னு சொல்லியிருக்காரு. அந்த ரேட்ல அவங்களுக்குள்ள சில வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு போல. பட் அதெல்லாம் செட்டில் ஆனதுக்கு அப்புறமா அஜித் கிட்டயே அவங்களோட காரை பார்க் பண்ண சொல்லியிருக்காங்க அந்த லேடி. இதுக்காக அவங்க ஐநூறு ரூபாய் கிட்ட அஜித்துக்கு கொடுத்ததா சொல்லப்படுது. அவங்க போன காரை கோயிலுக்கு பக்கத்திலேயே பார்க் பண்ண சொல்லிட்டு சாவியை வாங்காம கோயிலுக்குள்ள போயிருக்காங்க. இதுல விஷயம் என்னன்னா, அஜித் குமாருக்கு கார் ஓட்டவே தெரியாது. ஸோ வேற ஒருத்தரை கூப்பிட்டு தான் அந்த காரை பார்க் பண்ணியிருக்காரு போல. காரை பார்க் பண்ணதுக்கு அப்புறமா ஆல்மோஸ்ட் ஒரு மணி நேரம் கிட்ட அந்த காரோட சாவி அஜித் கிட்ட தான் இருந்திருக்கு. கோயிலுக்கு போனவங்க திரும்பி வர்றாங்க. அவங்க கிட்ட சாவியை கொடுத்திருக்காரு அஜித். அதுக்கப்புறம் தான் பிரச்சனையே ஆரம்பிச்சிருக்கு. என்ன நடந்ததா தெரிய வந்திருக்குன்னா, அந்த கார்ல வந்தவங்க லோக்கலை சேர்ந்தவங்க தான். இதுல நிக்கிதான்ற லேடி ஒரு டாக்டர்னு சொல்றாங்க. இவங்களை பத்தின சில ஷாக்கிங்கான நியூஸ் எல்லாம் இப்போதான் வெளியாகிட்டு இருக்கு. அதை பத்தியெல்லாம் போக போக தான் நமக்கு தெரிய வரும். அன்னைக்கு அங்க என்ன நடந்திருக்குன்னு பார்க்கும்போது ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு தான் இவங்க ரெண்டு பேருமே இந்த கோயிலுக்கு வந்திருக்காங்க போல. பொதுவாக ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு சில செக்கப்ஸ்க்கு போகும்போது அவங்க போட்டுட்டு இருக்க தங்க நகைகளை எல்லாம் கலட்டி வைக்க சொல்லுவாங்க. அது மாதிரி அவங்க கிட்டையும் சொல்லியிருக்காங்க போல. ஸோ அவங்க போட்டுட்டு போனா ஆல்மோஸ்ட் பத்து சவர நகையை கழட்டி ஒரு பைக்குள்ள போட்டு அந்த காரோட பின் சீட்ல கீழே வச்சதா சொல்றாங்க. பத்து சவர நகையோட ரேட் இன்னைக்கு என்னன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்க கொண்டு போன ஹேண்ட்பேக்ல எதுலையாவது பத்திரமா வச்சு கொண்டு போயிருக்கலாம். ஆனா அப்படி பண்ணாம கேர்லெஸ்ஸா கார்லயே வச்சுட்டு போயிருக்காங்க. கண்டிப்பா நாம அப்படி பண்ணிருப்போமான்றது சந்தேகம்தான். கோவில்ல இந்த காரை அஜித்குமார் கிட்ட இருந்து திரும்பி வாங்கும்போது பின் சீட்ல வச்சிருந்த அந்த நகை இல்லாம இருந்திருக்கு. உடனே யாரு எடுத்திருப்பான்னு யோசிக்கும் போது சந்தேகம் அஜித் மேல போயிருக்கு. இது சம்பந்தமா அந்த பகுதியை சேர்ந்த காவல் நிலையத்துல இன்ஃபார்மலா ஒரு புகார் கொடுக்கப்படுது. அண்ட் இவங்க மேலிடத்துல லிங்க்ஸ் உள்ள ஒரு பார்ட்டி போல. முதல்ல போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து அஜித் குமாரை கூப்பிடக்கூட இல்லை. ஆனா தன் மேல சந்தேகம் ஏற்பட்டிருக்குன்னு தெரிஞ்சதும் நாம தான் ஒண்ணுமே செய்யலையே, ஏன் பயப்படணும்னு சொல்லிட்டு இவரே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் நடந்ததையெல்லாம் சொல்லி இருக்காரு. சொன்னதுக்கு அப்புறம் அவரை விட்டுறாங்க. ஆனா மேல இருந்து இந்த நகையை கண்டுபிடிக்க சொல்லி ப்ரெஷர் அதிகமா வந்ததா சொல்றாங்க. இதனால ஒரு தனி குழுவை அமைச்சு அஜித் கிட்ட விசாரிக்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இதுக்கும் நகையை தொலைச்சவங்க ஃபார்மலான எஃப்ஐஆர் கூட பதிவு பண்ணல.
முறையான எஃப்ஐஆர் எதுவும் இல்லாம மேலே இருந்து வந்த ப்ரெஷர்னால மட்டுமே ஒரு தனிப்படை அமைக்கப்படுது. அந்த தனிப்படை உடனடியா அஜித்தை தூக்கி இருக்கு. எஸ், அவரை ஃபார்மலா எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணி அரெஸ்ட் பண்ணவெல்லாம் கிடையாது, லிட்ரலி அவரை தூக்கி இருக்காங்க. சரி, அதுக்கப்புறமாச்சும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போனாங்களான்னா அதுவும் கிடையாது. போலீஸ் ஸ்டேஷனுக்கே கொண்டு போகாம வேற வேற இடங்கள்ல வச்சு நகை எங்கன்னு கேட்டு கொடூரமா அடிச்சு டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல உண்மையை வர வைக்கிறதுக்காகன்னு சொல்லி கொலை செய்யப்பட்ட அஜித்தோட தம்பியை கூட்டிட்டு வந்து அவர் முன்னாடியே பயங்கரமா அடிச்சும் பார்த்திருக்காங்க. ஆனா அப்பையும் அஜித் அந்த நகையை எடுக்கலன்னு தான் சொல்லியிருக்காரு. ஏன்னா உண்மையாவே அவர் அந்த நகையை எடுக்கவே இல்லை. இருந்தாலும் நகை எங்கன்னு கேட்டு பயங்கரமா அடிச்சிருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல வலி தாங்க முடியாம கோயிலுக்கு பின்னாடி இருக்க ஒரு தொழுவத்துல தான் அதை மறைச்சு வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காரு அஜித். ஆனா அது உண்மையான்னு கேட்டா இல்ல. இப்படி ஏன் அவர் சொல்லியிருக்கலான்னு சொல்றாங்கன்னா, ஒரு கட்டத்துக்கு மேல நம்மளை சாவடிச்சிருவாங்கன்னு ஒரு பயம் அவருக்கு ஏற்பட்டிருக்கலான்னு, அதனால கோவில் பக்கத்துல எப்படியாவது போயிட்டோம்னா அங்க கண்டிப்பா ஆட்கள் இருப்பாங்க, அப்போ நாம தப்பிக்க வழி கிடைக்கலான்ற ஒரு நம்பிக்கையில தான் அவர் இதை சொல்லியிருக்கலான்னு ஒரு தகவல் சொல்லப்படுது. ஆனா அங்க கொண்டு போய் விசாரிச்சும் நகை கிடைக்காம போகவும் கோவமாகி இன்னும் மூர்க்கமா கையில கிடைச்ச பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்து அடிச்சிருக்காங்க. இதுல அஜித் அந்த இடத்துலயே சுருண்டு விழுந்து இறந்து போயிடுறாரு. இந்த மாதிரி ஒரு கொலை நடந்தா, அதுவும் போலீஸ் கஸ்டடியில இறந்து போயிட்டா என்ன பண்ணுவாங்களோ அது ரொம்ப வேகமா இங்கேயும் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இதை கவரப் பண்ண என்னென்ன செய்யணுமோ ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் செஞ்சிருக்காங்க. எப்படின்னா, உடனடியா கொல்லப்பட்டவரோட ஃபேமிலியை கூப்பிட்டு காம்ப்ரமைஸ் பேசியிருக்காங்க. அஜித் உடல்நிலை சரியில்லாம இறந்து போயிட்டதா ஒரு காரணத்தை பரப்ப ஆரம்பிக்கிறாங்க. பட் முப்பதாம் தேதி இந்த விஷயம் வெளியே தெரிய வந்துருச்சு. அண்ட் நேத்து, அதாவது ஒன்னாம் தேதி tamil nadu பூராவும் இந்த விஷயம் பரபரப்பா பேசப்படுற ஒரு விஷயமாவும் மாறி இருக்கு. இந்த நிலையில பிரச்சனை பெருசாகுதுன்னு தெரிஞ்சதும் கோயில்ல பதிவான சிசிடிவி ஃபுட்டேஜஸ் அண்ட் அஜித்தை அடிச்ச இடத்துல இருந்த ஆதாரங்கள் எல்லாத்தையும் போலீஸ் அழிக்க பார்த்திருக்காங்க. ஏன்னா அஜித்தை கஸ்டடியில் எடுத்ததுக்கு அப்புறமா சிசிடிவி ஃபுட்டேஜில் பதிவான ஒரே இடம்னா அது கோவில்ல மட்டும்தான் சொல்லப்படுது. மற்றபடி தென்னந்தோப்புல தனியான குடோன் மாதிரியான இடங்கள்ல வச்சுதான் அவர்கிட்ட விசாரணை நடந்திருக்கு. அதாவது அவரை அடிச்சிருக்காங்க. அஜித்தை அடிச்சு கொன்னதுல ஆறு பேருக்கு பங்கு இருக்குன்னு சொல்றாங்க. அவங்க எல்லாருமே இந்த நிகழ்வு பத்தி வெளியே தெரிய வந்த உடனே சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த பிரச்சனை பெருசானதும் அந்த ஆறு பேர்ல அஞ்சு பேர் மேல கொலை வழக்கும் பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதுல ஒருத்தர் டிரைவர் தானும் அவருக்கும் இந்த பிரச்சனைக்கும் எந்தவித தொடர்பும் கிடையாதுன்னு சொல்லி அவரை கைது பண்ணாம விட்டுருக்காங்க. ஆனா அவருமே அஜித்தை அடிச்சதா தான் சொல்லப்படுது. பட் அவரை ஏனோ விட்டுட்டாங்க. அஞ்சு பேரையும் கைது செஞ்சதை அடுத்து ஆதாரங்களை அழிக்க ட்ரை பண்ண சில மேலதிகாரிகளையும் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த மாவட்டத்தோட எஸ்பியவும் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாத்தி இருக்காங்க. இதுக்கிடையில நேத்து அஜித்தை கோவிலுக்கு பின்னாடி போலீஸ் அடிக்கும் போது பதிவு செய்யப்பட்ட ஒரு முப்பது செகண்ட் வீடியோ ஒண்ணு வெளியாச்சு. இதை யாரு எடுத்திருக்காங்கன்னா, அஜித் பத்ரகாளி அம்மன் கோவில்ல ஒரு டெம்பரவரி ஸ்டாஃபா இருந்தார் இல்லையா, அந்த கோவில்லையே ஒர்க் பண்ணிட்டு இருந்த ஒருத்தர் தான் இதை பதிவு பண்ணியிருக்காரு. அதுவும் பயந்து பயந்து ஒரு டாய்லெட்குள்ள இருந்து தான் அந்த முப்பது செகண்ட் வீடியோவையும் அவர் பதிவு செஞ்சதா வெளிப்படையாவே நேத்து வந்து கோர்ட்ல சாட்சி சொல்லியிருக்காரு. இந்த நிலையில கோர்ட்டுக்கும் இந்த வழக்கு கொண்டு செல்லப்படுது.
அங்க இதை விசாரிச்ச நீதிபதிகள் கடுமையான கண்டனங்களையும் சரமாரியான கேள்விகளையும் அரசாங்கத்துக்கிட்டையும் போலீஸ்கிட்டையும் கேட்டிருக்காங்க. அதுவும் அந்த வீடியோ ஆதாரம் அவங்களோட கோபத்தை இன்னுமே அதிகப்படுத்தி இருக்கு. அதுவும் அந்த வீடியோ ஆதாரம் அவங்களோட கோபத்தை இன்னுமே அதிகப்படுத்தி இருக்கு. அவங்க கேட்ட முக்கியமான சில கேள்விகள் என்னன்னா, எஃப்ஐஆரே பதிவு செய்யாம எதுக்கு அஜித்தை அரெஸ்ட் பண்ணணும்? விசாரணைன்னு அவரை கூட்டிட்டு போயிருந்தாலும் விசாரணை எப்போ அடிக்கிற அதிகாரத்தை யாரு கொடுத்தா? அதுவும் அஜித்தை அடிச்ச யாருமே யூனிஃபார்ம்லயே இல்ல. யூனிஃபார்ம்ல இல்லாதப்போ ஒருத்தரை அடிக்கிறதுக்கான சுதந்திரத்தை யார் கொடுத்தா? இதுல சம்பந்தப்பட்டிருக்க உயர் அதிகாரிகள்லாம் யார் யாருன்றது உட்பட நிறையவே கேள்விகளையும் கேட்டிருக்காங்க நீதிபதிகள். அதுக்கு இவங்க செஞ்ச தவற ஒத்துக்கிறத தவிர அரசு தரப்புக்கும் போலீஸ் தரப்புக்கும் வேற வழியே இல்லாம போயிருக்கு. இப்போ மேற்கொண்டு விசாரணைகளும் நடந்து வருது. இதுல பல விஷயங்கள் இங்க பேச வேண்டியதா இருக்கு. அதுல முதல் விஷயம் இந்த லாக்அப் இறப்புகள். இன்னும் சரியா சொல்லணும்னா கஸ்டோடியல் டெத்ஸ்னு சொல்லலாம். இந்த பிரச்சனை ஏடிஎம்கே டிஎம்கேன்னு பாரபட்சம் இல்லாம ரெண்டு பார்ட்டிஸ் ரூல் பண்ற சமயத்திலையுமே வருஷத்துக்கு ஒன்னாவது இந்த மாதிரி பதிவு செய்யப்பட்டிருக்கு. சில வருடங்களுக்கு முன்னாடி ஜெயராஜ் பெனிக்ஸ் கேஸ் பரபரப்பா பேசப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல நிறைய ரிஃபார்ம்ஸ் கொண்டு வரப்படும்னு சொல்லி இருந்தாங்க. ஆனா இப்போ வரைக்கும் அந்த ரிஃபார்ம்லாம் கொண்டு வரப்பட்டுச்சா என்னமோ தெரியல. அதே மாதிரி ஒவ்வொரு முறை இப்படி லாக்அப் இறப்புகள் நடக்கும் போதெல்லாம் அதை பத்தி பரபரப்பா பேசுறோமே தவிர அதுக்கான தீர்வை நோக்கி எங்கேயாவது நகர்த்தப்பட்டிருக்கான்னா அதுக்கான விடையும் இப்போ வரைக்கும் தெரியல. அண்ட் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் அவங்க சொல்ற மாதிரி உண்மையிலேயே நகை அந்த கோவிலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் காணாம போச்சா, இல்ல அவங்க வேற எங்கேயாவது மிஸ் பண்ணியிருக்கலாமான்ற ஒரு சந்தேகம் எங்கேயுமே எழுந்த மாதிரி தெரியல. அதை விட முக்கியம், யார் அந்த விஐபி, யாரோட இன்ஃப்ளூயன்ஸ்ல இதெல்லாம் நடந்ததுன்னு தெரியல. அண்ட் இன்னொரு விஷயத்தையும் இங்க குறிப்பிடணும். ஜெயராஜ் பென்னிக்ஸ் கேஸ்ல நடந்த மாதிரி இல்லாம இந்த கேஸ்ல இந்த கொலையை செஞ்ச காவலர்களை ரெண்டு நாட்களுக்குள்ள கைது பண்ணியிருக்காங்க. அண்ட் சிஎம் அவங்களோட குடும்பத்துக்கிட்ட மன்னிப்பும் கேட்டிருக்காரு. அண்ட் இறந்து போனவரோட தம்பிக்கு ஒரு அரசு வேலையும் கொடுக்கப்பட்டிருக்கு போல. அது மட்டும் இல்லாம இந்த கேஸ்ல ஒரு ஃபேரான இன்வெஸ்டிகேஷன் நடக்கும்னு சிஎம் அறிவிச்சிருக்காரு. எந்த அளவுக்கு இது கரெக்டா நடக்குதுன்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னொரு விஷயத்த நினைச்சாலும் லைட்டா பயமா தான் இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு லாக்அப் டெத் நடக்கும்போதும் இதுவே கடைசியா இருக்கட்டும், இதுவே கடைசியா இருக்கட்டும்னு தான் எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனா ஒவ்வொரு முறையும் தொடர்ந்து இந்த மாதிரியான லாக்அப் டெத்ஸ் நடந்துகிட்டே தான் இருக்கு. இன்னும் இதே மாதிரியான ஒரு மைண்ட் செட்டோட எத்தனை காவலர்கள் எத்தனை ஊர் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்காங்களோ ஒன்னும் புரியல. இந்த மாதிரியான சில காவலர்களால தான் பல நல்ல காவலர்களுக்கும் கெட்ட பெயர் ஏற்படுது. இந்த டைலாகை கேட்டு கேட்டு போர் அடிச்சு போச்சுல. அந்த நல்ல காவலர்களெல்லாம் அப்படி என்னதான் பண்ணிட்டு இருக்காங்களோ தெரியல. இதுதான் நான் இந்த இஷ்யூ சம்பந்தமா பேச நினைச்ச விஷயங்கள். இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you.